அரியலூர் மாவட்டம் வாரணவாசி கிராமத்தில் சிலிண்டர் லாரி வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை உடனடியாக பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலசுப்ரமணி வழங்கிட கேட்கலாம். பாலசுப்ரமணி, வணக்கம். தற்போது வரை அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சேத விவரங்கள் என்னென்ன? தீயணைப்புத்துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்களா? காவல்துறையினர் மக்களை பாதுகாப்பாக நிறுத்தியிருக்கிறார்களா? என்ன நிலவரம்?
அரியலூர் மாவட்டம் வாரணவாசி அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு காலையில பார்த்தோம்னா ஒரு சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி வந்து திடீர்னு வெடித்து சிதற ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களோட அடிப்படையில பார்த்தோம்னா இந்த சிலிண்டர் லாரி வந்து திருச்சியில உள்ள, அதாவது திருச்சி மணப்பாறை சாலையில் உள்ள ஒரு தனியார் குடோன் அப்படிங்கிற அங்கிருந்து இந்த சிலிண்டர் வந்து இன்று காலை லோடு ஏற்றிக்கிட்டு அரியலூர் நோக்கி வந்ததா இப்ப நமக்கு தகவல் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி இந்த அதாவது பொதுமக்கள்கிட்ட நம்ம கேட்கும்போது இரண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இந்த லாரி வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வெடித்து சிதறினதாகவும் அதனால சாலையிலிருந்து அந்த விநாயகர் கோயில் அருகே கட்டுப்பாட்டை இருந்து லாரி வந்து சாலையிலிருந்து ஓரமா வாகனத்தை நிறுத்திட்டு டிரைவர் காயங்களோட கீழே இறங்கிட்டாரு அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வருது. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதியில நாயெல்லாம் அதிகமா இருக்கும், அதனால திடீர்னு லாரி குறுக்க வந்ததால, நாய் குறுக்க வந்ததால லாரி ஓட்டுநர் வந்து நிலை தடுமாறி பிரேக் அடிச்சிருக்கலாம், அதனால இந்த வெடி விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இந்த லாரியை ஓட்டி வந்தவர் கனகராஜ் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து காயங்களோட மீட்டு தற்சமயம் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலவரங்கள் குறித்து நம்ம அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு விஸ்வேஸ் பாலசுப்ரமணியம் அவர்கள்ட்ட வந்து கேட்டோம். ஏறக்குறைய அரியலூர்ல இருந்து திருச்சி மற்றும் தஞ்சை செல்லும் இரண்டு சாலையுமே போக்குவரத்தை வந்து நம்ம பொதுமக்களோட பாதுகாப்புக்காக தடை செஞ்சிருக்கிறோம்.
அரியலூர்ல இருந்து திருச்சி செல்ற சாலையில பாத்தீங்கன்னா தௌத்தாய் குளத்துலங்கிற இடத்துலயே வந்து போக்குவரத்தை வந்து நம்ம வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதே மாதிரி திருச்சியிலிருந்து அரியலூர் வர்ற வழியில வந்து கீழப்பழூர் அப்படிங்கிற இடத்துலயே வந்து பொது போக்குவரத்தை வந்து காவல்துறை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஒரு 6:50 இருந்து 7 மணிக்குள்ள இந்த விபத்து நடந்த மாதிரி நமக்கான தகவல்கள் வந்து தெரிவிக்குது. பொதுமக்கள்கிட்ட கேட்டப்ப பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லாருமே காலையில வயலுக்கு போனோம், அப்ப திடீர்னு ஒரு சத்தம் என்னடான்னு நாங்க கேட்டு திரும்புறதுக்குள்ளேயே அடுத்தடுத்து வெடிக்க தொடங்கிடுச்சு, அதனால வந்து எங்களுக்கே ஒன்றும் புரியல. அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீடே அதிர்ச்சி, 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூட இந்த சத்தம்லாம் கேட்டது. அதை கேட்டு நாங்க எல்லாருமே வெளியில சாலைக்கு வந்து பார்க்கும்போதுதான் இந்த சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி வெடிச்சதா பொதுமக்கள் சொல்றாங்க.
தகவல்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன். அரியலூர் மாவட்டம் வாரணவாசி கிராமத்தில் சிலிண்டர் லாரி வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டுகிறோம். இது தொடர்பாக நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் காலைல மாடு பிடிக்க போனோம். மாடு பிடிச்சிட்டு வரும்போது தான் பட்டார்னு வெடிச்சுது. நாங்கள் அப்புறம் ஒடியாந்துட்டோம் உள்ளுக்கு. மோட்ரு போட போனோம் வயலுக்கெல்லாம். அது போட்டோம், ஒடியாந்துட்டோம் நாங்கள்.
நீங்க பாத்தீங்களா?
பார்த்தோம்.
வெடி சவுண்டு எரியுது.
சவுண்டு நல்லா எரிஞ்சுது.
முதல் சிலிண்டர் வெடிச்சு ரெண்டாவது சிலிண்டர் மறுபடியும் மறுபடியும் வெடிக்க ஆரம்பிச்சது.
பேர் சித்ரா.
முதல் சிலிண்டர் வெடிச்சது. வெடிச்ச உடனே எங்க பையனை போய் என்னப்பா புகையா எரிஞ்சுது, புகை மேல நிறைய போவோம், என்ன அது புகை பல தூரம் போகுது அப்படின்னு பார்த்தா ரோட்டு வந்து பார்த்தா மறுபடியும் மறுபடியும் சிலிண்டர் வெடிச்சு எரிஞ்சிட்டே இருந்தது. சிலிண்டர் வந்து வெடிச்சு நாலு பக்கமா செதற ஆரம்பிச்சது. செதற ஆரம்பிச்சுன்னா வீட்டுல ஊர்ல வீடு அதர ஆரம்பிச்சது. எல்லாருமே வந்துட்டாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒரு 4 கிலோமீட்டர்ல இருக்கவங்களும் அதரணும். அங்க இருந்து வண்டி எடுத்து வந்துட்டாங்க. வண்டி பார்த்தா கும்பல் ஏகப்பட்டது. ஏகப்பட்ட கும்பல் வந்து வெடிச்சு செதற ஆரம்பிச்சிட்டு நாலு பக்கம் செதறுது. அங்க யாரும் கிட்ட கூட போக முடியல, 1 கிலோமீட்டர் கிட்டே போக முடியல. அந்த அளவுக்கு செதறுது. ஒண்ணு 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 வெடிச்சிட்டே இருக்குது. காலைல வந்து மணி 7 மணி இருக்கும். 7 மணி கரெக்டா 7 மணி இருக்கும். அதுல இருந்து ஒரு மணி நேரமா சவுண்ட் வெடிச்சிட்டு தான் இருக்குது. ஓவர் சவுண்டு. பக்கத்துல 2 வீடு இருந்துச்சு, என்னாச்சுன்னு தெரியல, அவங்க வெளியே போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. சிதறி 4 பக்கம் அங்க ஒரு பீஸு 1.5 கிலோமீட்டர் வந்து விழுந்துருக்கு. 4 பக்கம் பிசுறு வந்து எங்க பார்த்தாலும் வீசுது. வண்டி கிண்டி எல்லாத்தையும் இங்கேயே நாங்கள் தேங்கிவிட்டாங்க. வீடுக்கு தான் அங்கே போகாதீங்க, வெடிச்சிட்டு இருக்கு சிலிண்டர் அப்படின்னு சொல்லி இங்கேயே நிப்பாட்டியாச்சு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.